செங்கல்பட்டு மாவட்டம் நெற்குணம்ஊராட்சியில் எழுபது லட்சம் ரூபாய் ஊழல் செய்த ஊராட்சி மன்ற தலைவரை சிறைப்பிடித்த பொதுமக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள நெற்குணம்ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் தமிழரசி ராமலிங்கம். இவர் கடந்த மூன்றரை ஆண்டுகளாக வார்டு உறுப்பினர்கள் யாருக்கும் தெரியாமல் ஊழல் செய்துள்ளார். இதனை அறிந்த பொதுமக்கள் அவரை ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் சிறைப்பிடித்தனர். இதனையடுத்து அங்கு வந்த சித்தாமூர் வட்டார வளர்ச்சி அலுவலரை கிராம மக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆய்வு மேற்கொண்டதில் தமிழரசி ராமலிங்கம் சுமார் எழுபது லட்சம் வரை ஊழல் செய்தது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் ஊராட்சி மன்ற தலைவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கிராம பொதுமக்கள், வார்டு உறுப்பினர்கள் கிராமத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினர்.